நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்தீங்கன்னா எமபாதை. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பட்ஜெட் படம். இந்த படத்தோடைய கதை பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் ஒரு பொண்ணு தூக்கு தூக்கு மாட்டிட்டு இறந்துடுறாங்க. ஸோ அந்த அந்த பெண் மேலே வந்து ஒரு சாமி குடிகொண் குடிகொண்டிருக்கிறதா அந்த கிராமத்துல எல்லாம் நம்புவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆக்டர் பார்த்தீங்கன்னா நாகேந்திர பிரசாத்னு சொல்லிட்டு ஏற்கனவே சின்ன சின்ன டிக்டாக் வீடியோஸ்லாம் பண்ணி பிளாக் ஷிப் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் மூலயமா பிரபலமானவர். மோஸ்ட்லி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இவர் பரிச்சயம். அந்தளவுக்கு ஒரு ஃபேமஸான ஆக்டர் அவர். ஸோ இவர் வந்து இந்த ஹீரோயினுக்கு பேராக வருவார். ஸோ அந்த ஹீரோயினோட அண்ணன் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் உள்ள அம்மன் கிரீடத்தை கிரீடத்தை வந்து வேற ஒரு இடத்துல அடகு வச்சு அதை வாங்கியிருப்பார். திரும்ப அதை வந்து மீட்டு வைக்கிற வைக்கும்போது அந்த அந்த பணம் வந்து தானாக எழுந்துடும். எழுந்துட்டு சாமி வடிவத்தில் எல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அதிசயமாக இருக்கும். பொத புதைக்க போகும்போது அந்த பணம் வந்து தானாக எழுந்து நிற்கும், உட்காரும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் த்ரில்லாக இருக்கும். கிராமத்தில் நடக்கிற சின்ன சின்ன சம்பவங்களை பேஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க. ஸோ கிராமத்தில் கிராமத்தோடைய அந்த ஒருத்தவங்க இறந்தாங்கன்னா அந்த ஊரில் எல்லாம் ஒத்துமையாக எப்படி அதை எடுத்து அடக்கம் பண்ணுறாங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் அப்படின்றத வந்து இந்த கதையில் காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த படத்தில் உள்ளார இருக்கிற கேரக்டர் எல்லாமே ஒரு ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஒரு ரியலிஸ்டிக் தவறுன மாதிரி இருக்காது. எல்லாமே கொஞ்சம் நல்லா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லவ் சாங்ஸ் வேறு ஒன்று வரும் நாகேந்திர பிரசாத்துக்கும் ஹீரோயினுக்கும். அது கூட ஓரளவுக்கு மெலோடிஸ் நல்லாயிருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லிங் சம்பவம்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு பொண்ணுடைய போர்ஷன் தான் இருக்கும். கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த பொண்ணு உடம்புலேருந்து அந்த கடவுள் வந்து வெளில போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. கடைசியில் போய் அதை அந்த பணத்தை புதைக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ எல்லாருமே அந்த ஹீரோயினோட அப்பா அம்மா, மற்ற கோ ஆர்டிஸ்ட், ஊர் ஜனங்க எல்லாருமே ஒரு ரியலிஸ்டிக்காக நடிச்சிருப்பாங்க. இது வந்து ஆஹாவில் வந்து ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கு. ஒன்ஸ் வாட்சபிள் மூவி தான், ஒரு டைம் பார்க்கலாம். கதைன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்காது, நார்மலாக நடக்கிற சம்பவம் தான் இருக்கும். ஒன்ஸ் பார்க்க வேண்டிய மூவி தான். Okay, thank you.